சொல்லணும்.
ஓகே ஓகே திரு திரு ராசி அழகப்பன், இப்போ இருநூறு கோடி ரூபாயை விட்டுட்டு வந்தது பெருசு அப்படின்னா ரெண்டாயிரம் கோடியை விட்டுட்டு வந்தது தானே அதை விட பெருசு அப்படின்னு பேசியிருக்கிறார் திரு சீமான். இந்த ஒப்பீடை நீங்க எப்படி பாக்குறீங்க?
இந்த ரெண்டாயிரம் கோடி யார் விட்டு வந்திருக்கா?
திரு சீமான் தன்னிடம் கூட்டணிக்காக இரண்டாயிரம் கோடி ரூபாய்க்கு பேரம் பேசப்பட்டது, அதை நான் உதறி தள்ளிட்டு தான் கூட்டணி அமைக்காம தனியா களத்துல நிக்கிறேன் அப்படின்னு சொல்றார்.
இவர் இவர் யார் ரெண்டாயிரம் கோடி கொடுத்து கூப்பிட்டாங்க சொல்லுங்கள்? அதுக்கு ஏதாவது சாட்சிகள் இருக்கா? அப்படியான தலைவர்கள் இருக்காங்களா? இவர் முற்றிலுமாக திராவிட மாடல் கட்சிகளுக்கு எதிராக தனித்துவமாக நிற்கிறேன் என்று தான் நாம் தமிழர் கட்சி தொடங்கினார். நாம் தமிழர் கட்சி என்பது ஆதித்தனார் தொடங்கிய கட்சி தான். அதில் அவர் அந்த அந்த அதனுடைய பெயரோடு தன்னுடைய கட்சியை துவங்குகிறார். நான் ஒரு மாற்றுக் கட்சி என்று சொல்கிறார். அப்போ சீமான் அவர்கள் பேசுகிற போது முற்றிலும் தமிழகத்தில் புதிய சூழலையும் சமநீதிக்கு மேலாக கொண்டு வருகிற ஒரு செயலும் ஒவ்வொரு காட்சிகளும் சமூகத்தில் வந்து விமர்சிக்கப்படும். நீங்கள் தமிழக வெற்றி கழகம் சொல்லிட்டு விஜய் ஆரம்பிச்சார். விஜய் ஆரம்பத்துக்கு முன்னால் சீமான் தங்கு தடமாற்றம் இல்லாமல் ஒரு நேர் வழியில் ஒரு மக்களுக்கான இயற்கைக்கான அப்படி என்று பேசிட்டு இருப்பார். ஆனால் அவர் த விஜய் அது கட்சி துவங்க போகிறார் என்று ஆரம்பித்த பிற்பாடு முதல்ல தம்பி வா, நீ நல்லா வா, தமிழன் ஆள வேண்டும் என்று அவர் சொன்னவர் அவர் தான்.
இல்ல இப்ப இப்ப பேச்சுல என்ன மாறி இருக்குன்னு நினைக்கிறீங்க?
அவ்வளோ அவசரம் என்ன? உங்களுடைய கோட்பாடு என்ன? போறவங்க வர்றவங்களெல்லாம் கூப்பிட்டு வந்து நீ வா என்று கூப்பிடுவதா? நீங்க ஒரு பெரிய அரசியல் இயக்கங்களை மாற்று சக்தியாக, மிக பெரும் சக்தியாக இளைஞர் மத்தியில் நீங்க வந்து பரவி பேசிட்டு இருக்கீங்க. பெரிய சக்தி. நீங்க சொல்லுங்க, திராவிட பெரியாரை வந்து போகிற போக்கில் ஒரு இடது கையால் புறக்கணிப்பது போல முரண்பாடுகளின் மூட்டைன்றீங்க. தமிழகம் எப்படி வென்றது? ஒரு சமூக நீதி, பெண்களுக்கு உண்டான மரியாதை, கிராமத்திலிருந்து ஒரு படிச்சு மேலே வந்திருக்கான், சுயமரியாதை, இதெல்லாம் யார் கொடுத்தது? ஒரு எழுபது ஆண்டு காலம் கொடுத்த ஒரு கட்சிகளை நீங்கள் விமர்சிக்க உங்களுக்கு உரிமை உண்டு. ஆனால் கீழே இருந்து மேலே வந்த நாங்கள் ஒரு மிகப்பெரிய ஒரு ஒரு தமிழ் இனம், அவர்கள் வளர்ந்ததை பார்த்துட்டு நீங்க வந்து வேற புறக்கணிக்கிறீங்கன்னா அதை தாண்டி ஒரு செயல்பாடுகள் இருக்கணும். பெரியாரை தாண்டி உங்கள் செயல்பாடுகள் மக்களுக்கு வந்து பயன்பட்டு இருக்கணும். இல்லையே, பேச்சா இருக்கு. அந்த பேச்சை நம்பி இளைஞர்கள் வருகிறார்கள்.
இல்ல சார், இப்பதான் களமாட தொடங்கி இருக்காங்க.
எத்தனை வருஷமா என்ன பண்ணிருக்கீங்க? நீங்க சொல்றீங்க தமிழ் தமிழர்களை தமிழர்கள் தான் ஆட வேண்டும் சொன்னீங்க. நீங்க ரஜினிகாந்த் என்ன எப்படி விமர்சிச்சீங்க? ஒரு முற்றிலும் தமிழ்நாட்டுக்கு சம்பந்தம் இல்லாத ஒரு மனிதராக ஆக வேண்டும் என்று நீங்க விமர்சிச்சீங்க. எல்லாரும் கேட்டார்கள், நீங்க அவர்கிட்ட போறீங்க, என்ன அவசியம்? கேட்க தானே செய்வாங்க. அவர் வந்து ஒரு பிஜேபிக்கு ஆதரவாக பேசிக் கொண்டிருந்தவர், தனியாக ஒரு கட்சி துவங்குகிறேன் என்று சொன்னவர், கிட்ட போயிட்டு வேணாம்னு சொல்லிட்டு வந்தவர், இப்போ எல்லோருக்குமான ஒரு பொதுவாக ஒரு மனிதனாக இருக்கிறேன்னு சொல்றார். இருக்கும்போது கூட அவர் எல்லோருக்கும் நண்பனாக இருந்தாலும் அவர் பார்வை ஆன்மீக அரசியலாகத்தான் இருக்கிறது. ஆக இவர்களிலிருந்து முற்றிலும் மாறுபட்டிருக்கிற ஒரு சீமான், மிகப்பெரிய ஒரு இளைஞர் பட்டாளத்தை வைத்துக் கொண்டிருக்கிற சீமான் அவர்களை உற்றுத்தான் நோக்குவார்கள். நீங்கள் போக வேண்டிய அவசியம் என்ன? நீங்கள் வரவே வேணாம்னு சொன்னீங்க. நீங்கள் அவர்கிட்ட போயிட்டு அரசியலே தெரியாது என்று சொன்னவர்கிட்ட போயிட்டு நீங்கள் அரசியலை வந்து ரெண்டே கால் மணி நேரம் பேசுறீங்கன்னா அது சொந்த விஷயம். ஆனால் சீமான் சொந்த விஷயம் பேசுகிறார் அல்ல. இன்று அவர் கவனிக்கப்படுகிறவர், அவர் எல்லா லட்சக்கணக்கான இளைஞர்களுடைய பிரதிநிதி என்று சொல்கிறவர் என்றால் நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். நீங்கள் ஏன் போகிறீர்கள் என்று கேட்டால் அவன் போகவில்லையா, இவன் போகவில்லை, இதெல்லாம் எந்த காலத்து பேச்சு?
இல்ல முதலமைச்சர் இல்ல இல்ல முத
நீங்கள் சரியாக இருக்க வேண்டும். நீங்கள் சரியில்லை. நீங்க சங்கின்ற ஒரு வார்த்தையை சக தோழன்னு சொல்லலாமா?
நீங்க சங்கியை எப்படி நீங்க விமர்சிச்சீங்க, எப்படி பார்க்கறாங்க? ஒரு திராவிட கொள்கைகளுக்கு மாறுபாடான ஒரு வார்த்தையாக சமூகம் கட்டமைத்து நம்புகிற போது நீங்களும் பேசிய பிற்பாடு, நீங்களே நீங்க ரஜினியை பார்த்த பிற்பாடு சங்கி என்றால் சகத்தோழன் சொல்றீங்க. சகத்தோழன் ஏன் முன்பே சொல்லவில்லை? ஏன் எங்களுக்கும் பிஜேபிக்கும் சண்டை சமூகத்தில் வந்திருக்க வேண்டும்?
இல்ல இப்போ இல்ல அதற்கு பிறகு பேசிய போது அவர் குறிப்பிட்டிருக்கிறாரே, காவியை போட்டு சங்கியாக்க முயல்கிறார்கள் அப்படின்னு குறிப்பிட்டு.
உங்களை யாருங்க, நீங்க தாங்க போய் அடையாளப்படுத்திக்கிறீங்க. உங்களை யார் மாத்திரா? சீமான் அவர்கள் பேசுகிற பேச்சை கேட்டு எல்லோரும் வருகிறார்கள். அது உண்மைத்தன்மை இருக்கிறதா இல்லையா என்று இப்படி பார்க்கிறார்கள். நீங்கள் நீங்கள் விஜய் வந்த பிற்பாடு அவருடைய செயல்பாடுகள் கவனிக்கப்படுகிறது. அவருடைய பேச்சுக்கள், மாறுபாடான பதட்டமான பேச்சுக்கள், அவர் சந்திப்புகள் எல்லாம் கவனிக்கப்படுகிறது. அந்த கவனிப்புகள் அவருக்கு ஒரு பதட்டத்தை உண்டாக்கி இருக்கலாம். இல்லை என்றால் இப்படி பண்ண அவசியமே இல்லை. ஒரு ரஜினியை யார் வேண்டாலும் பார்க்கலாம், தவறில்லை.
இல்ல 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 சீமான் களத்துல இருக்கக்கூடியவர் சார். அவர் இப்போ வந்திருக்க விஜயை பார்த்து ஏன் தன்னுடைய செயல்பாடுகளை மாத்திக்கணும்?
தமிழ்நாட்டில் யார் களத்தில் இல்லை? தமிழ்நாட்டில் யார் எந்த அரசியல்வாதி களத்தில் இல்லை? திருமாவளவன் இல்லையா?
இல்ல இல்ல நான் அதை சொல்லல.
கம்யூனிஸ்ட் கட்சி இல்லையா?
இல்ல இப்போ விஜய்
உலகமே போற்றுகிற கம்யூனிஸ்ட் கட்சி தத்துவம் இல்லையா? யாரும் இல்லை?
சார் தனி இல்ல தனித்து போட்டியிட்டு எட்டு சதவீத வாக்குகள் வாங்கியிருக்காங்க சார்.
ஆமா, இருக்கட்டும். உங்களுடைய உங்களுடைய பேச்சையும் நடவடிக்கையும் பார்த்து தானே போட்டிருக்காங்க.
ஆமா.
அப்ப இந்த நடவடிக்கை உங்களை வந்து மறுபடியும் போடுவாங்களான்ற இடத்துக்கு நீங்க தானே வரணும்.
இல்ல நீங்க இப்போ விஜய் வந்ததுக்கு பிறகு தன்னோட செயல்பாடுகளை அவர் மாத்திக்கிட்டாரு அப்படின்னு சொல்றீங்களே, அப்படியே என்ன பேச்சு மாறி இருக்கு?
உங்களை பேச்சே மாறி இருக்க, பேச்சுக்களே மாறுகிறத. நீங்கள் என் கட்சி, நீங்க பாருங்க, நீங்கள் சமூகத்தினுடைய ஒரு கட்டம், நீங்க தமிழர்கள் தமிழர்கள் ஆள வேண்டும் சொல்றீங்களே, தமிழ்நாட்டில் நடக்கிற அத்தனை ஒரு மேம்பாலம் ஆகட்டும், மெட்ரோ ட்ரெயின் ஆகட்டும், எவ்வளவு லட்சக்கணக்கான வந்து வராங்க, எந்த வேலைவாய்ப்பில் வாங்கிட்டு இருக்காங்க தமிழர்கள்?
இல்ல சார், நீங்க இல்ல இல்ல அவர் அவர் தன்னோட பேச்ச இல்ல
நீங்க வேலை இல்லாத தமிழர்களுக்கு நீங்கள் எங்க ஒரு நாள் உண்ணாவிரதம் இருந்தீங்க? எங்க தமிழர்களுக்கு வேலை கொடுங்கள், தமிழ்நாட்டில் ஒரு பணி நடக்கிறது கொடுங்கள்னு போராடினீங்களா? இலவச மருத்துவம் சொல்றீங்க, ஒரு நாள் அடையாளம் தமிழ்நாடு முழுக்க இலவச மருத்துவம் நடக்க வேண்டும் என்று சொல்லிட்டு ஒரு அர்த்தால் பண்ணிருக்கீங்களா? பேச்சாக இருக்கிறது. பேச்சுக்களை கவனிக்கிறார்கள். செயல்படுத்துகிற இடத்தில் நீங்கள் போனால் பின்பற்றுவார்கள். நீங்கள் ரஜினி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? நீங்க விஜய் நீங்க பாராட்டுனீங்க, விஜய் வந்து தவிர்த்துட்டாருன்னு சொன்னதும் நீங்க ரஜினி பார்க்க அப்படிதானே பார்ப்பாங்க. என்ன அவசியம் வந்தது? நீங்கள் வந்து நீங்க நல்ல கண்ணு பார்த்தீங்கன்னா யார் குறை சொல்ல போறா?
அப்ப ரஜினியை வச்சு அந்த எதிர்ப்பை சமாளிக்கிறாருன்னு சொல்ல வரீங்களா?
நீங்கள் போனதே அதுக்கு தானே, நீங்க போனதே அதுக்கு தானே.
அபத்தமா இருக்கு
நீங்கள் அபத்தம் தான், நீங்க செய்தது அபத்தம்.
ஐயா, அபத்தம்.
எனக்கு என்ன, எனக்கு நண்பர் சீமான் நண்பர் தான். ஆனால் நீங்கள் ஒரு தலைவராக இருக்கிற போது தேவையில்லாத நேரத்தில் தேவையில்லாத நீங்கள் ஒவ்வொரு செயல்படும் அடையாளங்கள் தான்.
நான் நான் சொல்லி இப்ப விளக்கம் சொல்லிட்ட பிறகும் திரும்ப திரும்ப
நல்ல கண்ணை ஏன் போய் பார்த்தீங்க? நல்ல தலைவர் தானே பார்த்தீங்க. அப்போ எல்லாரும் நல்ல தலைவர் போய் பார்க்குறார் என்று தானே சீமானை கருதினார்கள். நீங்கள் ரஜினி பார்க்க வேண்டிய அவசியம் என்ன? இப்போ நிகழ்வா, புத்தக நிகழ்வா, அவர் வீட்டு நிகழ்வா?
அப்ப ரஜினிகாந்த் நல்ல தலைவர் இல்லையா?
பாருங்க, ரெண்டு நீங்க தானே சொல்றீங்க பார்த்ததை, நீங்க தானே அடையாள சமூகத்துக்கு அடையாளப்படுத்துறீங்கல்ல.
இது என்னங்க தெரியும் பார்க்கறதுக்கு தாங்க பண்றது. ஒரு நிமிஷம் இருங்க,
நீங்க கை கட்டி அமைதியாக நீங்க தான் அடையாளப்படுத்துறீங்க. அப்ப கேட்பாங்களே எல்லாரும், நீங்க ரஜினி இவ்வளவு தூரம் தாக்கி பேசுனீங்க, நீங்க அவர்கிட்ட போக வேண்டிய அவசியம் என்னன்னு சமூகம் கேட்கும்ல.
ஒரு நிமிஷம் இருங்களேன், ஒரு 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 நிமிஷம் ஒரு நிமிஷம்
அந்த கேள்விக்கு பதில் சொல்லுங்க.
இல்ல இல்ல அவர் இல்ல இல்ல இல்ல
எனக்கு பிரச்சனை இல்லை,
சந்த் ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம் இருங்களேன், ஒரு நிமிஷம்.
இல்ல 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 இன்னும் ரெண்டு பேருக்கு
சமூகம் கேள்வி கேட்கிறது.
வர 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 நீங்க ஒரு ஒண்ணுமே இல்லாத வந்து பெருசு பிடிச்சி
வாய்ப்பு தரணும் திரு இடும்பாவனம். இல்ல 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 கொஞ்சம் காத்துருங்க திரு
இல்ல
பூதாகரப்படுத்தி
இடும்பாவனம் கார்த்தி.
நீங்க ஒண்ணுமே இல்லாத ஏன் போய் பாக்குறீங்க?
இல்ல வர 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 சந்திக்க
திரு இடும்பாவனம்
இப்ப நல்ல கண்ணு பார்க்க வேண்டிய அர்த்தம் என்ன?
ஒரு நிமிஷம் ஒரு நிமிஷம்
இல்ல இல்ல
அரசியல் தானே.
ஒரு நிமிஷம் சந்திக்க விருப்பம் நல்ல கண்ணையா பார்த்ததும் தனிப்பட்ட தனி தான் ஒழிய அரசியல் இல்லை.
இல்ல இல்ல ராம் கிட்ட பேசிட்டு திரு ஜீவாட்ட பேச வேண்டியிருக்கு. திரு இடும்பாவனம் கார்த்தி.
வர வர ஒரு முடிச்ச ஒரு ஒரு ஒரு
இல்ல ஒவ்வொரு சுற்றுல
நீங்க
ஒரு பத்து நொடி பத்து
எல்லாருக்குமான பதில் சொல்ல முடியாது.
பத்து விட்டு போனால் மட்டும் என்ன,
நொடி, பத்து நொடி, ஒரு நிமிஷம்
இல்ல கொஞ்சம் காத்திருங்க, கொஞ்சம் காத்திருங்க.
ரஜினிகாந்த் அவர்கள் சினிமாவில் சூப்பர் ஸ்டார், நான் அரசியலில் சூப்பர் ஸ்டார்னு சொன்னா அவ்வளவு அவசரம் என்ன?
திரு
ஐயா,
நீங்களே உங்களை தாங்கி பேச வேண்டிய
சரி
முழுமையா பாருங்க, முழுசா பாருங்க ஐயா.
இடும்பாவனம் கார்த்திக் பேசட்டும், மற்றவங்க பேசட்டும், நீங்களே பேச வேண்டிய பதட்டம் என்ன?
சரி சரி திரு ராம்கி, திரு ராம்கியும் ஜீவாவும் ரொம்ப நேரமா காத்திருக்காங்க. திரு ராம்கி, இந்த இந்த ஒப்பீட்டை எப்படி பாக்குறீங்க? திரைத்துறை சூப்பர் ஸ்டார் ரஜினிகாந்த், அரசியல் சூப்பர் ஸ்டார் சீமான் அப்படின்னு தன்னை அடையாளப்படுத்துறார், எப்படி பாக்குறீங்க? இந்த
டு சர்டன் எக்ஸ்டென்ட் சீமான் இன்றைக்கு அரசியலில் சூப்பர் ஸ்டார் தான். ஏன்னா நீங்கள் சூப்பர் ஸ்டார் என்றால் ஒரு துறையில் ஒரு நம்பர் ஒன் நட்சத்திரம் அப்படிங்கிறத தவிர தாண்டி ஒரு தனித்தன்மையோடு இருக்கணும். அவர்கள் சுயமாக எழுந்து வரணும். அவங்க போகிற பாதை வந்து மற்ற பாதையிலேருந்து வித்தியாசமாக இருக்கும். அவங்க போய் சேர்றதுக்கு லேட் ஆகலாம், ஆனால் அவங்க போகிற பாதையெல்லாம் ஒரு புதிய பாதையாகும். இதுதான் ஒரு சூப்பர் ஸ்டாரோட ஒரு முக்கியமான இலக்கணம். அந்த வகையில் சீமான் அவர்கள் பதினாலு ஆண்டுகள் ஐந்து தேர்தல் சந்திருக்கிறார், எட்டு சதவீத வாக்குகளோடு இன்னும் தனித்தன்மையோடு இருக்கிறார். இன்னைக்கு ஐடி விங் இருந்தால் போதும் ஒரு கட்சி ஆரம்பிச்சிடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இருக்கு, யார் வேணாலும் கட்சி ஆரம்பிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் நீங்க என்ன தனித்து நிற்க முடியுமா? ஒன் டைம் ஒண்டர்ஸ் மாதிரி தமிழ்நாட்டில் ஒரு மாற்றுக்கான ஒரு தேடல் இருக்கு. அது நீங்க வைகோல இருந்து ஆரம்பிச்சு மூப்பனார்ல இருந்து எல்லாரும் ஒரு குறுகிய காலத்தில் அவங்க ஏதோ முயற்சி செய்தார்கள், முடியல. விஜயகாந்த் உட்பட அவர்கள் ஏதாவது ஒரு பெரிய கட்சிகளோடு கூட்டணி சேர்ந்துதான் வெற்றி பெற முடியும்.
இல்ல நீங்க தனி தனித்தன்மையோட பயணிக்கிறார் அப்படின்னு குறிப்பிட்டீங்கல்ல, அந்த தனித்தன்மைக்கு தான் திரு ரஜினிகாந்தை போய் சந்தித்தது அப்படின்ற ஒரு விஷயம் வந்து அந்த தனித்தன்மைக்கு ஆபத்தை ஏற்படுத்தி இருக்குன்னு சொல்றாங்க.
ஆமா, இல்லையே, ரஜினி தவிர வேற யாரை நீங்க போய் சந்திக்க முடியும்? தமிழ்நாட்டில் நியூட்ரல் ஃபோர்ஸ்ங்கிறது யாரு? நீங்க யாரை செஞ்சாலும் உங்க மேல ஒரு சாயம் பூசும்.
இல்ல ரஜினி நியூட்ரல் ஃபோர்ஸா பார்க்கப்படுறாரா தமிழ்நாட்டுல?
அது நிச்சயமாக நிச்சயமாக ரஜினி அவர்கள் நியூட்ரல் ஃபோர்ஸ் தான். அவர் திமுக மேடையிலும் இருக்கிறார், பாஜக மேடையிலும் இருக்கிறார், அண்ணா திமுக மேடையிலும் இருக்கிறார். அவருடைய வாழ்த்து செய்தி ஒளிபரப்பாகிறது, எல்லா மேடையிலும் இருக்கிறார். அவர் தான் ஒரு தான் நியூட்ரல் ஃபோர்ஸ். அவர் தேர்தல் தேர்தல் அரசியல இல்லை.